ஆன்மீக அன்புறவுகளே, மோகினி வஷ்யம் பார்த்துக்கோங்க. இதில் என்ன என்ன எந்திரம் பீஜம் இருக்குன்னு பாருங்கள். அது பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இதில் யார் இருக்கான்னு. அப்பேற்பட்ட சக்தி தேவையான காளி, அவளை வைத்து நம்ம மோகினி பிரயோகம் செய்வது எப்படி? அறிவோம். வாடி வாடி வாராகி சக்தி தேவி, அன்னம் திரும்பு திரும்பு, ஒரு கடம் திரும்பு, சுடுகாட்டில் நிற்கும் பத்திரக்காளி, வீரகண்டி வீரமாகாளி, கண் கண்டவுடன் தாயே, என் கண் கண்டவுடன் தாயே, இன்னாருடைய மகளாய் இருக்கக்கூடியவள் இன்னாருடைய மகனுக்காக அவள் ஒரு மனதாகவே மதி இழந்து நிலைகுலைந்து அங்கம் துடிக்க ஆவேச நடையுடனே என்னிடத்திலே மோகம் கொண்டு ஓடி வர ஓம் காளி சுவாகா என்று ஒரு பிடி மிளகு, அது வெள்ளை மிளகாக இருந்தால் சிறப்பு, அல்லது கருமிளகையாக இருந்தாலும் சிறப்பு தான். இதை எடுத்து அவள் திசை பார்த்து, அவர் வீடு பார்த்து, அவர் இல்லம் பார்த்து நீங்கள் ஒருபடி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி விசிறி அடித்தீர்களானால் அவள் திடுக்கென்று விழித்து ஓடோடி வந்து மோகம் கொள்வாள். இதை குரு சத்தியமாக, குலதெய்வம் சத்தியமாக, எல்லா தெய்வம் சத்தியமாக தவறாக பயன்படுத்துகிற எவனாக இருந்தாலும் சமூகத்திலே அவமானப்பட்டு சாவான். வாழ்க வளமுடன். சிவாய நம.